மாசம் நடுறவங்க
அப்படியே காமிச்சிருவா.
அப்படியே சார், அப்படியே
சீசனே வேற சார்.
கிளைமேட் அவங்களுக்கு அதுக்கு
அவங்க வேற, அதான் வேற வேற.
அவங்க ஜனவரியில் நடுறாங்க. நம்ம இதெல்லாம் நட்டு சரியா வரல.
நமக்கு வராது.
ரொம்ப ஸ்டேஜ் க்ரோத்தே வரல.
மலர் மலர் தூ மலர் தூவிடுங்க.
நீங்கள் அப்படியே மலர் வச்சுட்டு சூடம் எடுத்துங்க, விபூதி பூசிங்க. அங்கே அங்கே இருக்கட்டும், அங்கேருந்து வரட்டும். ஆ அங்கேருந்து வரட்டும். எடுத்துக்கிட்டு திருவள்ளுவர் படத்துலேருந்து.
முன்னாடி வாங்க.
வாங்க வாங்க வாங்க
இங்க அவரு சிவபாலன்,
ஐயா அப்படியே இந்த பக்கம் வந்துருங்க.
வணக்கம் வணக்கம்.
ஆ அவர் முதல்ல செய்.
அப்படியே இந்த பக்கம் வந்துருங்க சிவபாலன், அப்படியே வந்துருங்க. அப்படியே எல்லா ஃபோட்டோவுக்கும் வச்சுட்டு வந்துருங்க.
வேளாண் முற்றம் அவர்களே வருக வருக. அது நீங்க தானே இருக்கீங்கல்ல?
வாங்க, எல்லாம் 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 வாங்க. டாக்டர் நீங்கள் வாங்க. போங்க போங்க போங்க.
சரிதானே?
இளங்கோ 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 வாங்க வாங்க. சிவபலன் வாங்க. பாலு வாங்க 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 வாங்க
இதோ இப்போ உங்களுக்கு முன்னாடி நான் தான்.
வாங்க, எல்லாம் வாங்க.
எல்லாரும் வரிசையா எல்லாருமே பண்ணுங்க.
சிவபலன் அப்பா வாங்க முன்னாடி வாங்க வாங்க.
இருக்கு இருக்கு சூடாக அந்த பக்கம்.
Okay okay okay.
ஒன்று ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுங்க. ஒன்று ஒன்றா வச்சிங்கன்னா.
ஆ அதான் கொஞ்சம் நின்று எரியும் கொஞ்ச நேரம்.
ஆமாம், அவங்க வந்து ஆஃபீஸ் போகலாம்.
எல்லாரும் வாங்க. விடுபட்டவங்க யாராவது வாங்க, வந்துடுவோம்.
எல்லாரும் எல்லாருமே எல்லாருமே வாங்க.
சிவபலன்.
எல்லாருமே வந்துருங்க.
ஆ, பூங்கை வச்சு வச்சுருக்கீங்க. அது அஞ்சு கிலோ
எதிர்ப்புலாம் தெரிவிக்கலாம். அப்போ விவசாயி பிளாக்லாம் போடக்கூடாதுன்னு.
எங்கே எங்கே வாங்கணும்?
ஆ நீங்க செய்யுங்க.
ஆ வணக்கம். கேசவராஜ், மலையப்பநல்லூர், கும்பகோணம். நெல் ஜெயராமன் ஐயா நினைவஞ்சலிக்கு வந்திருக்கோம். எல்லாருமே இங்கே கூடியிருக்கோம். விவசாயிகள் எல்லாருமே இயற்கை விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு புதுசாக வந்திருக்க விவசாயிகளும் இருக்கீங்க. இயற்கை விவசாயத்தை என்னன்னு வேடிக்கை அந்த வேடிக்கை பார்க்க வந்த விவசாயிகளும் இருக்கீங்க. எல்லாரும் இயற்கை விவசாயம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு மட்டுமாவது கொஞ்சமாக செஞ்சு அதை பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கொண்டு நிறைவு.